வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் நடித்த நடிகருக்கும் பிரபல tamil ஹீரோயினுக்கும் திருமணம் நடக்க போகுது. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. மஞ்சுமல் பாய்ஸ் படம் மலையாளத்தில் மட்டும் இல்லாமல் தமிழ்லையுமே சூப்பர் ஹிட்டான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் சுஜி கேரக்டரில் நடித்தவர் தான் தீபக் அவர்கள். மஞ்சுமல் பாய்ஸ் மட்டும் இல்லாமல் பல திரைப்படங்கள்லையுமே இவர் நடிச்சிருக்காரு. தீபக் அவர்கள் தமிழில் டாடா திரைப்படம் மூலயமா ரொம்பவும் பிரபலமான நடிகையாக மாறின அபர்ணா தாஸ் அவங்களுக்கும் தான் இப்போது திருமணம் நடக்கவிருக்கு. அபர்ணா தாஸ் தமிழில் டாடா, பீஸ்ட் உட்பட சில திரைப்படங்களை நடிச்சிருக்காங்க. தீபக் அபர்ணா தாஸ் இருவருக்குமே வர்ற ஏப்ரல் 24ஆம் தேதி கேரள மாநிலம் வடக்கஞ்சேரியில் ரொம்பவும் கிராண்டாக திருமணம் நடக்க போகுது. இதுக்கான திருமண பத்திரிகைகளும் இப்போ வெளியாயிருக்கு. தீபக் அபர்ணா தாஸ் இருவருக்குமே tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.